ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து வந்தோம். அதில் திருச்சதக பகுதியை பார்த்து வருகிறோம். சென்ற பகுதியில் அறிவுறுத்தல் பகுதியின் சில பாடல்களை பார்த்தோம். உலகியல் பொருளில் செல்லும் மனதுக்கு, உலக நாட்டத்தை விரும்பும் மனதிற்கு உண்மை பொருளை நாட வேண்டுமென இந்த அறிவுறுத்தல் பகுதியில் பல பாடல்கள் இறைவன் அருளினால் அன்றி திருவருள் கிட்டாது, உயிர் ஒன்றும் செய்ய வல்லது அன்று என்பதை காட்ட மற்றென்ன நான் ஆமாறே என்றார் சென்ற பகுதியின் இறுதிப் பாடலில். இந்த இறுதி சொற்கள் ஆமாறு என்பது தொடங்குமாறு நான்காவது பாடல் அமைக்கிற அமைந்திருக்கிறது. இது போன்றே ஒவ்வொரு பாடலின் துவக்கமும் அதற்கு முந்தைய பாடலின் கடைசி சீரை எடுத்து கொண்டு அமைகிறது. இப்பொழுது அடுத்த பாடலை பார்ப்போம். ஆமாறுன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன், பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. இதன் பதவாரியாக பொருளை பார்த்தோம் என்றால், புத்தேளிர் கோமான், அதாவது தேவர் பிரானே, சதுராலே சார்வானே, திறமையான பணிக்கு ஆதரவளிப்பவனே, உன் திருவடிக்கே ஆமாறு, உன் திருவடிக்கே ஆளாகும் வண்ணம் அகம் குழையேன், மனம் நெகிழப்பட்டேன், அன்புருகேன், அன்பினாலே உருக மாட்டேன், பூமாலை புனைந்த ஏத்தேன், மலர் மாலை தொடுத்துச் சாத்தி வழிபட மாட்டேன், புகழ்ந்து உரையேன், உன் புகழ்களை எடுத்து கூட பேச மாட்டேன், நின் திருக்கோயில் உனது திருக்கோயிலை தூகேன், அலகிட மாட்டேன், மெழுகேன், சாணம் பூசி சுத்தப்படுத்த மாட்டேன், கூத்தாடேன், ஆனந்த கூத்தாடேன், சாமாரே, ஆனால் உயிர் விடுதற்கே விரைகின்றேன், துரிதப்படுகின்றேன். என்ன அற்புதமான ஒரு மனநிலை பாருங்கள். பொன்னை நெருப்பிலிட்டு காய்ச்சினால் முன்னர் குழையும், பின்னர் உருகும். அதைப்போல மனமாகிய காரணத்தை வைராக்கியமாகிய நெருப்பிலிட்டு வாட்டினால் முதலில் குழையும், பின்னர் உருகும்.
அந்த பக்குவம் வந்த பிறகுதான் உருகும். இதை விளக்கவே குழைதலை முன்னும் உருகுதலை பின்னும் அடிகள் கூறுகிறார். ஏத்துதல் பாடுதல், உரைத்தல் உரைநடையாக கூறல், தூகல் விளக்கல், மெழுகல் சாணத்தால் சுத்தம் செய்தல். இப்படி மனமுருகி பாடி உழவாரப் பணியில் ஈடுபடுதல் இறைவன் திருவடியை அடையும் வழியாகும். இதைத்தான் திருநாவுக்கரசரும் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி என்று சொல்கிறார். முக்கரண வழிபாடும் செய்யாது வீணே காலத்தை கழிக்கின்றேன் என்கிறார். சாமாரே விரைகின்றேன், செத்து போவதற்காக நான் விரைந்து செல்கிறேன், வெறும் இலக்கு இல்லாமல் வேறு உருப்படியான செயல்களை செய்யாமல் என்று சொல்கிறார். இதனால் முக்கரணங்களாலும் இறைவனை வழிபட்டால் அவன் திருவடியை அடையலாம் என்று கூற வருகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல் முன்பு வானே என்று முடிவதனால் அடுத்த பாடல் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானனது என்றவரை கூத்தாட்டு என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இது ஒரு நமக்கு தெரிந்த பாடல். வானாகி ஆகாயமும் மண்ணாகி நிலமும் வழியாகி காற்றாகவும் ஒளியாகி ஒளியுடை பொருளாக பொருள்களாகியும் ஊனாகி உடம்பாகியும் உயிராகி உடம்பிலுள்ள உயிர்களாகியும் உண்மையுமாய் அன்பர்க்கு மெய்ப்பொருளாகியும் இன்மையுமாய் அல்லாதார்க்கு பொய்ப்பொருளாகியும் கோனாகி எல்லாவற்றிற்கும் முதல்வனாகியும் ஆரவரை ஒவ்வொருவரையும் யான் எனது என்று கூத்தாட்டுவானாகி யான் என்றும் எனது என்றும் கருதும் நிலையில் வைத்து கூத்தாடும்படி செய்வனாகியும் நின்றாயை நிற்கின்ற உன்னை என் சொல்லி வாழ்த்துவன், நான் யாது சொல்லி புகழ்வேன். ஐம்பெரும் பூதங்களும் ஞாயிறும் திங்களும் உயிரும் ஆகிய எட்டும் இறைவனுக்கு உடல் என்பர். இதனைத்தான் இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமான நாய் எரியும் காற்றாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி என்று திருநாவுக்கரசர் வாக்காலும் அறியப்படுகிறார். எல்லாவற்றுக்கும் இறைவனே முதல்வனாய் இருக்கின்றான் என்கிறார். கோணாகி என்று குறிக்க வருகிறார். இறைவன் இயக்கவே உயிர்கள் இயங்குகின்றன என்ற உண்மையைத்தான் அவரவரை கூத்தாட்டு வானாகி என்கிறார். யான் என்பது அகப்பற்று, எனவே புறப்பற்று எங்கும் நிறைமறை பொருளைய பொருளான இறைவனை வியாபிய பொருளை அந்த பொருளாய் அடங்கியிருக்கும் அந்த உயிர் எவ்வாறு புகழ புகழ இயலும்?
என் சொல்லி வாழ்த்துவேன் என்கிறார். இதனால் இறைவன் உலகத்தோடு அத்விதமாய் கலந்திருக்கும் நிலை பற்றி கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்துவது வாழ்த்துவனே என்று சென்ற பாடலில் முடிவதால் அடுத்த பாடலில் ஆரம்பிக்கிறார். வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பாள் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழவேண்டி சூழ்த்துமது கரமுரலும் தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பறுத்திடுவான் யானும் உன்னை பருவனே. பதவாரியான பொருள், மதுகரம் என்றால் வண்டுகள், சூழ்த்து மொய்த்து முரலும் ஒலிக்கின்ற தாரோயை கொன்றை மாலையை அணிந்த உன்னை வானவர்கள் வாழ்த்துவதும் பல்லாண்டு கூறி வாழ்த்துவதும் தாம் வாழ்வான் தாம் நீடூழி வாழ்வதற்காகவே. அதன் பொருட்டே நின்பால் உன்னிடத்திலே மனம் தாழ்த்துவதும் உள்ளத்தை பணிவிப்பதும் தாம் உயர்ந்து தாங்கள் மேன்மையடைந்து தம்மை எல்லாம் பிறர் எல்லாரும் தொழ வேண்டி வழிபட விரும்பியே நாயடியேன் யானும் நாய் போன்ற அடியவனாகிய யானும் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான், பயனற்ற பிறப்பினை ஒழித்திடுவதற்காகத்தான் உன்னை பரவுவன், உன்னை துதிக்கிறேன். இந்த விளக்கம் பாருங்கள். மது என்றால் தேன், கரம் என்றால் ஈட்டுதல். மதுவை ஈட்டலால் வண்டுக்கு மதுகரம் என்று பெயர் வந்தது. எவ்வளவு அழகான தமிழ் பாருங்கள். தேவர்கள் இறைவனை வாழ்த்துவது தாம் வாழ்வதற்காகவும் வணங்குவது தம்மை பிறர் வணங்குவதற்காகவும் ஆதலால் பயன் கருதி வாழ்த்தும் வணக்கமும் ஆயின. ஆனால் தாம் வாழ்த்துவது போகமும் புகழும் கருதி அல்ல, இந்த பிறவி அறுதலை வேண்டியே வாழ்த்துகின்றேன் என்று சொல்வதற்கே பாழ்த்த பிறப்பறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே என்கிறார். இதனால் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை என்றமையால் பிறவாமை ஒன்றனையே இறைவன் பால் வேண்ட வேண்டும் வேண்ட வேண்டும் என்பது இங்கே கூறப்படுகிறது மாணிக்க வாசகரால். எனவே திருச்சகத்து சத சதக பாடலிலே அறிவுறுத்தல் பகுதியில் இன்றைய பகுதி நிறைவேறுகிறது. இனி மேலும் உள்ள பாடல்களை பின்வரும் நாட்களில் காணலாம் என்று கூறி ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருச்சம் சிற்றம்பலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன்.